வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் நமக்கென்று ஒரு சொந்த கிரகமானது கட்டுவோம். அந்த கிரகத்தை எப்படி கட்டமைத்து கட்ட வேண்டும் என்ற விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது கிரகத்தை கட்டிக்கொண்டு பஞ்சபூதங்கள், அதாவது பஞ்ச தேவதைகள், தேவர்கள், தேவதைகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பெற்று அனைவரும் சுகமடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வேத தர்ம ஸாஸ்த்திரம். வேத தர்ம சாஸ்திரத்தில் இன்றைய பதிவானது பஞ்ச தேவர்கள் தேவதை பஞ்சபூதங்களுக்கு நமக்கென்று சொந்தமாக இருக்கும் கிரகத்தை, இல்லத்தை, வீட்டை எப்படி நாம் கட்டமைக்க கட்டமைக்க வேண்டும் என்ற விஷயமானது வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளதோ அந்த உண்மையான விஷயம் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, அதாவது பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவருக்கும் நமக்கென்று ஒரு சொந்தமாக ஒரு கிரகம், அதாவது இல்லம், வீடானது இருக்க வேண்டும் என்ற எண்ணமானது அனைவருக்கும் இருக்கும். இந்த எண்ணமானது அனைவருக்கும் வருவது நியாயமானதுதான் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நியாயம்தான், அதில் எந்த விதத்திலும் மாற்றமே கிடையாது. ஆனால் நாம் வீடு கட்டும்போது பஞ்ச தேவதை, பஞ்ச தேவர்கள் தேவதை, அதாவது இதில் வந்து நான்கு பேர் தேவர்கள், பூமாதேவி மட்டும்தான் தேவதை. ஆக அவர்களுக்கு இடம் கொடுத்து விட்டுத்தான் நாம் கிரகமானது இல்லமானது வீடானது கட்ட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அது என்னவென்றால், நமது வீட்டிற்கு முன் முன்வாசல் வைக்கிறோமோனா வாசப்படி, அந்த முன்வாசல் அது வந்து நீங்கள் கிழக்கா வச்சாலும் சரி, மேற்கா வச்சாலும் சரி, தெற்கா வச்சாலும் சரி, வடக்கா வச்சாலும் சரி, நீங்கள் எப்படி வேணாலும் வாசக்காலை வச்சுங்க, அதில் எந்த மாற்றமும் வேண்டாம். உங்கள் சௌகரியத்துக்கு, அதாவது அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி வைக்க முடியும். அப்படியே அந்த நமது வீட்டினுடைய முன்புறம் நமது வீட்டினுடைய கட்டமைப்பிற்கு முன்னதாக நம்மளுடைய நிலத்திலேருந்து முன்பக்கத்தில் ஐந்தடி விட வேண்டும். அஞ்சு அடி விட்டுட்டுத்தான் நாம் வந்து வீடு கட்டணும். அதே போல் நமது வீட்டினுடைய பின்புறம் ஏழு அடி விட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்மளோட நிலத்தில் முன்னால் அஞ்சு அடி, பின்பக்கத்தில் ஏழு அடி. அதே நமது கிரகம் வீட்டினுடைய வலப்புறம் இரண்டடி விட வேண்டும், இடப்புறம் இரண்டடி விட வேண்டும். இப்படி விட்டுத்தான் இந்த மாதிரி இந்த இடத்த வந்து நம்ம வந்து வச்சுருந்தா அதுக்கு நடுவில் நம்ம வந்து கிரகத்தை வீட்டை வந்து கட்டணும். ஆனால் இப்போ நாம் வந்து அந்த மாதிரி கட்டுறோமோ? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் வந்து அந்த வீட்டை வந்து இந்த மாதிரி நாம் வந்து நம்ம வீட்டை வந்து அந்த பஞ்சபூதங்களுக்கு இடத்த கொடுத்துட்டு நம்ம வீட்டை வந்து கட்டமைத்தோமே ஆனால் பஞ்ச தேவர்கள் தேவதை பஞ்சபூதங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானதும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக கண்டிப்பாக நாம் அனைவருக்கும் கிடைக்கும் அப்படின்றதில் கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. இதனால் நமக்கு இந்த மாதிரி நம்ம வந்து இடத்த விட்டு கட்டுறோம். ஏன்னா நான் இடத்த விட்டேன்னா பக்கத்து வீட்டுக்காரன் வந்து அதில் கட்டிவிடுவான், அவன் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிப்பான். நீங்கள் அப்படி கட்ட வேணாம். இடத்த விட்டுட்டு நீங்கள் உங்கள் இடம் வரைக்கும் பதில் சுவர் எழுப்பிட வேண்டியதான் சுற்றி வர. அப்போ எப்படி வர முடியும்? உங்கள் இதெல்லாம் பதில் சுவர் எழுப்பிக்கிங்க, நம்ம எழுப்பணும். அப்போ தான் அவள் வர முடியாது. அவள் தான் நமக்கு வேண்டாம், நம்மளுடைய இடமும் அவளுக்கு போக வேண்டாம். இதுதான் தர்மம். இது இந்த மாதிரி நம்ம வந்து கட்டுறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தேன்னா, இந்த பஞ்சபூதங்கள் மொத்த பேரும் நம்மளோட கிரகத்தில் வந்து பிரமாதமாக குடிக்கொண்டு போகலாம். நோய் நொடிங்கிறதே வரவே வராதான்.
அப்படியே அந்த நோய் நொடி நமக்கு வந்தாலும் அது எப்படி வந்தது எப்படி போனதுன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. நம்ம குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி, மனைவிக்கு வந்து தன்னுடைய தாயார் தகப்பனார், அதாவது மனைவிக்கு மாமியார் மாமனார் சண்டை, குடும்பத்தில் அண்ணன் தம்பி சண்டை, பங்காளிகள் சண்டை, இந்த சண்டையெல்லாம் எதுவுமே இருக்காதான், எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாளாம். ஐஸ்வர்யமானது மிகவும் பிரமாதமாக இருக்குமா. இந்த மாதிரி கட்டமைப்பில் நம்ம கட்டி வீடை வைத்து கொண்டு இருந்தால், இந்த கட்டமைப்பை விட்டு நம்ம வந்து எதை பண்ணாலும் பஞ்சபூதங்களுடைய சாபமானது நம்ம வீட்டுக்கு வரும். இதை தான் சொல்லிருக்கு தர்மசாஸ்திரத்தில். இதை இந்த விஷயத்தை வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த சமயத்தில், ஏன்னா நான் காலம்னு சொல்லவே மாட்டேன் எப்பயுமே. ஏன்னா காலங்கிறது வந்து சரியாக அதனுடைய வேலையை கரெக்ட் பிரமாதமாக செய்து கொண்டு தான் இருக்கின்றது. நாம் எல்லாரும் காலத்து மேலே பழியை போட்டுடுறோம். காலத்து மேலே பழியை போடக்கூடாது. காலங்கிறது என்னென்னா இந்த பஞ்சபூதங்கள் தான் காலம். இந்த விஷயத்தை வந்து தற்போது இருக்கக்கூடிய சூழலில் நாம் அனைவரும் செய்கின்றோமா அப்படின்றத நீங்கள் அனைவருமே சிந்தித்து பார்த்து கொள்ளுங்கள். இதை வந்து உங்கள்கிட்டே நான் விட்டுடுறேன். ஏன்னா இது மேற்கொண்டு நான் வந்து இதில் ஆராய்ச்சி பண்ணவில்லை. ஏன்னா தர்மசாஸ்திரம் மட்டும்தான் சொல்கிறது, அடியனுடைய கடமை. இதனுடைய தொடர்ச்சியானது நாளை நமது சேனலிலே வீடியோ பதிவாக தொடரும் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.